ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். மகர ராசி அன்பர்களின் குரு பயிற்சி பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.
திருக்கணிதப்படி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி 17 நாழிகை 35 வினாழிகைக்கு மேல் குரு பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கம் படி ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி 54 நாழிகை 14 வினாழிகைக்கு மேல் குரு பகவான் தனுசு ராசியில் பெயர்ச்சியாகிறார். மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இருக்கும் உங்களுக்கு இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவானால் தேவைகள் பூர்த்தியாகாமலும் ஆசைகள் நிறைவேறாமலும் இருந்திருக்கலாம். மன நிம்மதி இல்லாதிருந்த உங்களுக்கு வருகின்ற 2019 குரு பெயர்ச்சி கீழே விழாமல் தாங்கி பிடிக்கவே செய்யும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து, அதுவும் குரு பகவானுக்கு ஆட்சி வீடாகவும் இருப்பதால் குரு பகவான் பலத்துடன் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 4, 6, 8 இடங்களை சிறப்பு பார்வையாக பார்க்கிறார். இதனால் சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவுகளும் சுப விரயங்களும் ஏற்படலாம். நெருங்கிய உறவினர்களும் சொந்தங்களும் உங்களது உதவியை நாடி வருவார்கள். தாயாரால் சில மருத்துவ செலவுகள் வரலாம். தாயாருக்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க சொல்லி அறிவுறுத்துங்கள். உங்கள் கையில் பணமாக வைத்திருக்காதீர்கள். பணமாக இருந்தால் வீடு, காலிமனை, நகைகள் இவைகளில் முதலீடு செய்து கொள்ளுங்கள். வண்டி வாகனம் வாங்கி மகிழப் போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் பணத்தை சேமித்து வைப்பது உங்களுக்கு ஒரு சவாலாகவே இருக்கும். உங்கள் உடல் நலத்திற்கு அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் உடன் பணிபுரியும் சக ஊழியர்களிடம் எதிர்ப்பையும் புரளி பேசுவதையும் மற்றவர்களை பற்றி குறை கூறுவதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி நிலைமை வரலாம். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல வளைந்து செல்லுங்கள். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பணிமாற்றம் செய்யப்படுவார்கள். புதிய வேலைகளுக்கு முயற்சி செய்யலாம். நீங்கள் கேட்ட இடத்திலெல்லாம் பண உதவிகள் கிடைக்கிறதென்று பெரிய திட்டங்களை போடாதீர்கள். இவையெல்லாம் கிரகங்கள் உங்களை சிக்கலில் மாட்டி வைப்பதற்காகவே என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாக்குவாதம், வாய் சண்டை செய்வதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். புதிய நண்பர்கள் சேர்க்கை உருவாகும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். அறிவுரையை யார் கூறினாலும் உதாசீனப்படுத்தாதீர்கள்.
கடினமான உழைப்பை மேற்கொள்ளுங்கள். கடின முயற்சியே உங்களது பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யும். தொலைதூர தேசங்களுக்கு வேலைக்கு செல்லலாம். வெளிநாடு பயணங்கள் செல்லலாம். சுய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இளைய சகோதர சகோதரிகள் உதவி செய்வார்கள். பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படலாம். மறைமுக எதிரிகளால் சட்ட சிக்கல் சந்திக்க நேரும். யாருக்கும் சிபாரிசு செய்யாதீர்கள். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். கோச்சாரத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்து நன்மை தீமைகள் ஏற்படலாம். அவ்வப்பொழுது மனதிற்கு பிடித்தவாறு சில நிகழ்வுகள் ஏற்படலாம். ஜனன ஜாதக தசாபுத்திகளை வைத்தும் பலன்கள் மாறுபடும். பரிகாரம் என்னன்னா, வயது முதிர்ந்தவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யலாம். தினமும் காக்கைக்கு உணவு வைக்கலாம். மகர ராசி அன்பர்களின் குரு பெயர்ச்சி பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்களை பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.